இந்த வாக்காளர்களை நீக்குவது ஏதோ காங்கிரஸ் சொன்னவுடன், ராஜீவ்காந்தி ராகுல் காந்தி சொன்னவுடன் தவறென்றோ, மோடி சொன்னால் தவறென்றோ அப்படியெல்லாம் நாம் பார்க்க முடியாது. அந்த அடிப்படையில் 2023 சட்டமன்ற தேர்தலில் பலாயிரக்கணக்கான வாக்காளர்களை நீக்கப்பட்டார்கள் என பெரும் பூகம்பத்தை, பெரிய ஒரு பாம் போடப்பட்டிருக்கிறது. இது ஹைட்ரஜன் வெடிகுண்டு என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு மிக மோசமான ஒரு சம்பவம் 2023ஆம் ஆண்டு கர்நாடக சட்டமன்ற தேர்தல் நடந்திருக்கிறது. இதை நான் சொல்லலை, ஹிந்து நாளிதழ் ஆய்வு செஞ்சிருக்கிறாங்க. தேசிய அளவில் ஹிந்து ஆங்கில பத்திரிகையின் ஆய்வில் 2023 கர்நாடகாவில் ஒரு சட்டமன்ற தொகுதி, அந்த தொகுதியின் பெயர் ஆலந்த் என்கின்ற சட்டமன்ற தொகுதியில் எவ்வளவு வாக்காளர்களை நீக்கியிருக்கலாம் என்று நீங்கள் நம்பினால் நம்புங்கள், இன்னும் எவ்வளவு என்று தெரியவில்லை. 2023 கர்நாடக சட்டமன்ற தொகுதியில் ஆலந்த் சட்டமன்ற தொகுதியில் 6018 வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வந்திருக்கிறது. அதை எப்படி நீக்கியிருக்கிறார்கள் என்ற செய்தியும் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். பாரம் 7, ஃபார்ம் 7இன் மூலமாக விண்ணப்பங்கள் வந்து விண்ணப்பத்திருக்கிறார்கள். உடனடியாக அதை ஏற்றுக்கொண்ட தேர்தல் கமிஷன் உடனடியாக அவர்களை நீக்கியிருக்கிறது. ஒரு பெரும் அதிர்ச்சி தகவலாக தற்போது ஹிந்து ஆங்கில நாளிதழுடைய ஆய்வில் வெளியாகியிருக்கிறது.